கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். பின்பு அந்த தூதன் தூப கலசத்தை எடுத்து அதை பலிபீடத்து நெருப்பினால் நிரப்பி பூமியிலே கொட்டினான். உடனே சத்தங்களும் இடி முழக்கங்களும் மின்னல்களும் பூமி அதிர்ச்சிகளும் உண்டாயின. வெளிப்படுத்தல் எட்டு ஐந்து. பலிபீடத்திலிருந்து எழும்பும் அக்கினியானது ஜெப ஜீவியத்திற்காக நாம் கொண்டிருக்க வேண்டிய பரிசுத்த வைராக்கியத்தை குறிக்கிறது எனலாம். பரிசுத்த அக்கினியிலிருந்து புறப்படும் ஜெபங்களுக்கு எப்பொழுதுமே அதிசயத்தக்க பலன்கள் உண்டாகின்றன. அவை நான்கு விதங்களில் வெளிப்படுத்தப்படுகின்றன. சத்தங்கள். இவை பூமிக்குரிய சத்தங்கள் அல்ல, பரலோக சத்தங்கள் அல்லது பரலோக தூதுகள் ஆகும். பிரசங்க மேடையில் இருக்கும் பிரசங்கிமார்கள் அனலற்ற சாரமற்ற தூதுகள் அளிக்கிறார்கள் எனில், பரிசுத்த பூமியில் தங்கள் முழங்கால்களை முடக்கும் ஜெப வீரர்கள் இல்லாதிருப்பதே அதற்கான ஒரு காரணமாக இருக்கக்கூடும். உன்னதமான பரிசுத்தத்திற்கான வைராக்கியம் கொண்ட ஜெப வீரர்கள் எழும்பி யுத்தத்தை அதன் வாசல் மட்டும் திருப்புவார்களாக. பரிசுத்தத்தின் பிரசங்கிமார்கள் கிடைக்க பெறும் பொருட்டாக தங்களுடைய வல்லமையான ஜெபங்களினால் கிருபாசனத்தை பலவந்தம் செய்யக்கூடிய பரிசுத்த புருஷர்கள் நமக்கு தேவை. இடி முழக்கங்கள். இவை சத்துருக்களின் மேல் நமக்கு கிடைக்கும் மாபெரும் ஜெபத்தை குறிக்கின்றன. ஒன்று சாமுவேல் ஏழு பத்து. சாத்தான்தான் இடி முழக்கங்கள். இவை சத்துருக்களின் மேல் நமக்கு கிடைக்கும் மாபெரும் ஜெயத்தை குறிக்கின்றன. ஒன்னு சாமுவேல் ஏழு பத்து. சாத்தான் தான் ஜெயம் பெற்றவன் என்பது போல தோற்றமளிப்பதற்கு இன்று கர்த்தருடைய சபை ஏன் ஒரு உணர்ச்சியற்ற தோற்கடிக்கப்பட்ட நிலையில் காணப்படுகிறது? ஒரு பரிசுத்தமான தீட்டுப்படாத ஜீவியத்துக்கு என்று தங்களையே முற்றிலுமாக அர்ப்பணித்திருக்கும் ஜெய மாந்தர் போதுமான அளவு இல்லை என்பதே அதன் காரணமாகும். தேவனுடைய பரிசுத்தத்தை குறித்த தெளிவான தரிசனத்தை உடைய பரிசுத்தவான்கள் எழும்புவார்களாக. கிருபாசனத்துக்கு நேராக அவர்கள் அணிவகுத்து வெற்றி நடை போடுவார்களாக. அப்படியானால் தேவன் வெகு விரைவில் பரலோகத்திலிருந்து இடிமுழக்கமிட்டு தன்னுடைய சத்துருக்களை எல்லாம் தோற்கடிப்பார். மின்னல்கள் இவை சாத்தானின் சேனைகள் தோற்கடிக்கப்படுவதை குறிக்கின்றன. தங்களுடைய தூய்மையான ஜீவியத்தினாலும் ஜெப ஜீவியத்தினாலும் அந்தகார சக்திகளை கீழே விழத்தள்ளும் பரிசுத்தவான்களை தேவன் எவ்வளவாய் தேடிக்கொண்டிருக்கிறார். அருமையான பரிசுத்தவானே, தூசியை உதறிவிட்டு மரித்தோரை விட்டு எழும்பி ஜெபிப்பீராக. சாத்தான் மின்னலை போல் வானத்திலிருந்து விழுவதை காணும் வரை தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருப்பீராக. பூமி அதிர்ச்சி. இது பழுதற்ற ஜீவியம் செய்யும் ஜெப மாந்தர்கள் மட்டுமே இவ்வுலகத்தை கிறிஸ்துவுக்காக அசைக்க முடியும் என்பதை காண்பிக்கிறது. அநேகர் ஜெபிக்கிறார்கள், இருப்பினும் ஏன் ஒன்றும் சம்பவிப்பதில்லை? சிலர் ஜெபத்தில் பிசாசை அதட்டுகிறார்கள், ஆனால் அவர்களில் மலை போல் இருக்கும் ரகசிய பாவங்களைக் கண்டு பிசாசானவன் நகைத்து அவர்களை பதிலுக்கு மறுபடியுமாக அதட்டுகிறான். மெய்யாகவே நம்முடைய தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அவர் இன்னமும் ஒரு பெரிய ஆவிக்குரிய பூமி அதிர்ச்சியை அனுப்பி கிறிஸ்துவுக்காக உலகத்தை அசைக்க விரும்புகிறார். ஜான் வெஸ்லி ஒரு விசை இவ்வாறு கூறினார்: பாவம் செய்வதற்கு மட்டுமே அன்றி வேறொன்றுக்கும் பயப்படாதவர்களும் தேவனை தவிர வேறொன்றையும் நேசிக்காதவர்களும் நூறு பேரை எனக்கு தாருங்கள். அவர்கள் எப்படிப்பட்ட பின்னணியில் இருந்து வந்தாலும் அவர்களால் கிறிஸ்துவுக்காக உலகத்தை அசைக்கவும் பரலோக ராஜ்யத்தை ஸ்தாபிக்கவும் கூடும். நாம் ஒரு பழுதற்ற ஜீவியம் செய்வதற்கு தேவன் தாமே நமக்கு உதவி செய்து அதன் மூலம் நம் ஒவ்வொருவரையும் பசும் பொன்னாலான தூப கலசமாக மாற்றுவாராக. அதன் மூலம் நம்முடைய ஜெபங்கள் பரலோக தூதை போல சத்தங்களையும் இடி முழக்கங்களையும் மின்னல்களையும் பூமி அதிர்ச்சிகளையும் உண்டாக்குவதாயிருக்கும். ஆமேன்.